Tirupattur T M Velava nursery and primary பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரைப்பட பின்னணி பாடகர் கானா பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டி ரோட்டில் உடையநாதபுரம் கிராமத்தில் உள்ள T M Velava nursery primary பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழா பள்ளியின் தாளாளரும் பொறியாளருமான எம் வேல்முருகன் தலைமையில் மார்ச் பதினெட்டாம் தேதி நடைபெற்றது. ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக அருள்வாக்கு சித்தர் செங்காட்டு பெரிய கருப்பு சுவாமி, திரைப்பட இசையமைப்பாளர் விக்டர், திரைப்பட பின்னணி பாடகர் கானா பாலா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். திரைப்பட பின்னணி பாடகர் கானா பாலா உரையாற்றிய போது குழந்தைகளின் வளர்ப்பு மற்றும் குழந்தைகளுக்கு செல்போன் மோகம் இல்லாமல் வளர்க்கவும், வாகனத்தின் விபத்து மற்றும் வாகனத்தை கையாளுவதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு உரையாற்றினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகள், தனித்திறன் போட்டிகள், மாறுவேட போட்டி, திருக்குறள் ஒப்புவித்தல், மாணவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து மற்றும் தேசிய கீதம் பாடலை கீபோர்டில் வாசித்தது அவர்களின் தனித்திறன் வளர்ச்சியை தூண்டும் விதமாக அமைந்தது. ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் ஆங்கிலத்தில் வார்த்தை விளையாட்டு போட்டி, மூன்றாம் வகுப்பு மாணவர்களின் டிக்ஷனரி பார்த்து அர்த்தம் கேட்டு பரிசு வெல்லும் நிகழ்வு நடைபெற்றது. மேலும் ஒன்றாம் வகுப்பு மாணவர்கள் எந்த ஒரு பெயருக்கும் ஆங்கிலத்தில் ஸ்பெல்லிங் சொல்லும் அழகு சிறப்பு விருந்தினர்களை பெரும் வியப்படைய செய்தது. மாணவர்களின் பரதநாட்டியம், யோகா, கராத்தே பொதுமக்களையும் பெற்றோர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் புத்துணர்ச்சி அடைய செய்தது. பள்ளி தாளாளர் விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் வரவேற்று தனது நன்றி உரையை கூறினார். Tirupattur T M Velava nursery and primary பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரைப்பட பின்னணி பாடகர் கானா பாலா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே கண்டவராயன்பட்டி ரோட்டில் உடையநாதபுரம் கிராமத்தில் உள்ள T M Velava nursery primary பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு விழா பள்ளியின் தாளாளரும் பொறியாளருமான எம் வேல்முருகன் தலைமையில் மார்ச் பதினெட்டாம் தேதி நடைபெற்றது. ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக அருள்வாக்கு சித்தர் செங்காட்டு பெரிய கருப்பு சுவாமி,
நமக்கு எவ்வளவு மிகுந்த உதவியாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர்களுக்கு பெரிய கடமை, தன் பிள்ளைகள் நன்கு படிக்க வேண்டும் என்பதிலே மிகுந்த கவனமாக இருக்கணும். நல்ல ஒரு பள்ளியிலே பிள்ளைகளை சேர்க்க வேண்டும். அந்த பள்ளி எப்படிப்பட்ட பள்ளியாக இருக்கிறது, தன் பிள்ளைகளுக்கு எப்படி அவர்கள் பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள், பிள்ளைகள் எப்படி வளர்கிறது என்பதை கண்டு மாணவர்களை சேர்த்து அவர் நல்ல கல்வியை கொடுக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. ஆகவே அந்த நிலையிலிருந்து பார்க்கும் பொழுது இந்த பள்ளியிலே மிக அற்புதமாக இந்த மாணவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தும் பொழுது எந்த அளவிலே இந்த பள்ளிக்கூடம் தன்னுடைய பணியினை மிக சிறப்பாக செய்திருக்கிறது என்பதை நான் வெகுவாக பாராட்டுகிறேன்.
Hello, hello.
ஆகவே வேல்முருகன் ஒரு மாணவனாக என்னிடம் பயின்று இன்று இந்த அளவில் உயர்ந்திருப்பதை பார்க்கும் பொழுது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் நான் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நிறுவனம் இன்னும் மேல்மேலும் சிறப்பு பெற வாழ்த்துகிறேன். இன்னும் அதிகமான மாணவர்கள் இங்கே கல்வி பெற்று உலகம் முழுவதும் சென்று என்று அவர்கள் இன்னும் தங்களுடைய பணியை, தங்களுடைய உயர்வை அவர்கள் பெற்றுக்கொள்ள நான் அன்போடு வாழ்த்துகிறேன். அவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை மீண்டும் வந்திருக்கிறேன்.
ஆஃப்டர்நூன் தான் சொன்னாங்க. மதியம் நடக்கிற நிகழ்ச்சி நினைக்கிறேன். அது குழந்தைங்கள்லாம் ஒரு பக்கம் அவங்களுக்கு ஜாலியாகவும் இருக்குது, நிகழ்ச்சி டான்ஸ் ஆடணும், பாட்டு பாடணும், நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணணுன்ட்டு. இருந்தாலும் சின்ன குழந்தைங்க டைம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு கொஞ்சம் தூக்கமாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாருமே. அதில் நான் ஒரு சாதாரண கானா பாடகர். என்னையும் முத்துராமலிங்கம் மீனா அம்மாள் கல்வி அறக்கட்டளை நடத்துகின்ற டிஎம் வேலவா ஸ்கூலோட பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளியோட வெற்றி விழா இது. இப்போ வந்து நான் ஒரு சாதாரண கானா பாடகர். என்னையும் அழைத்த இந்த பள்ளியோட தாளாளர், கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல், டீச்சர்ஸ் எல்லாமே, ஸ்டாஃபுங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் பெற்றோர்களாகிய உங்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பித்த அருள்வாக்கு சித்தர் செங்காட்டு பெரிய கருப்புசாமி ஐயா அவரோட குடும்பத்தோடு வந்திருந்தார். செங்காட்டு பெரிய கருப்புசாமி கோவில் ட்ரஸ்ட் கோவில் ட்ரஸ்ட் அண்ட் ஃபவுண்டர் அவருக்கும், மேலும் music composer and music director Exodus music research centre நிறுவனர் என்னுடைய பாசமிகு அண்ணன் doctor C Victor M A P H D அவரும் இங்கே வந்து போனார். அவங்களுக்கும் வந்து நம்ம வாழ்த்து தெரிவிக்கின்ற ஒரு கடமையில் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய அது சார் சொல்கிறப்போ நான் நல்லா எஜுகேட் பண்ணுறேங்க, பிள்ளைங்கெல்லாம் நல்லா படிக்கணும், பெரிய ஸ்கூலில் வந்து ஃபீஸ் அதிகமாக இருக்குது, அங்கே சேர்க்கிறது ஒரு கௌரவமாக இருக்குது நம்மளுக்கு, சின்ன ஸ்கூலில் வந்து நம்ம எதுக்கு சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி சார் இங்கே பேசியிருந்தார். நிறைய கரஸ்பாண்டன்ட் வந்து போனாங்க. ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு மாதிரி நாம்ஸ் இருக்கும், ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கும். நான் இங்கே வந்தப்போ நான் பார்த்தேன். நான் எங்கள் சார் எங்கே போயிட்டாரு? உட்காருங்க, சேர் போட்டுங்க, உட்காருங்க உட்காருங்க ஐயா, உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க ஐயா. பத்தொம்போது ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் கழிச்சே இங்கே வந்து ஒரு சில வசதிகள் கிடையாது.
நம்முடைய இந்த கிராமத்தில் இந்த ஒரு மதுரையோட அவுட்டரில் இந்த பக்கம் தஞ்சாவூர், அந்த பக்கம் புதுக்கோட்டை, ஒரு சில சிட்டி தான் இங்கே இருக்குது. இது ஓரளவு பார்க்குறப்போ கொஞ்சம் ரூரல், ரொம்ப கொஞ்சம் ரூரல் ஏரியா மாதிரி தான் அது. பத்தொம்பது வருஷம் முன்னாடி எப்படி எப்படி இருந்திருக்கோம் பாருங்கள், எந்த வசதியும் இருந்திருக்காது. அப்போல்லாம் சீ போடா அப்படின்னு ஆகிட்டு இருக்கோம், ஏன்டா நம்ம ஸ்கூலில் ஆரம்பிக்கிறதுக்கு தெரியாத சொல்லிட்டோம் அப்படின்ட்டு. இருந்தாலும் மனசு தைரியமாக கண்டிப்பாக அந்த பகுதிக்கு நம்ம வந்து கல்வி கண்டிப்பாக சொல்லித்தரணும். நம்ம லட்சக்கணக்கான பிள்ளைங்களுக்கு சொல்லித்தர தேவையில்ல, பத்தாயிரம் பசங்களுக்கு தேவையில்லை, ஒரு ஐம்பது பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்தா போதும் நல்ல எண்ணத்தோட இந்த டிஎம் வேலவா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் ஆரம்பித்த அப்படியே சாருக்கு வந்து ரொம்ப நான் வந்து thanks பண்ணுறேன். அவர் சொன்னார், நிறைய பேர் சொன்னாங்க வசதியான ஸ்கூலில் படிக்கிறது அது ஒரு பக்கம் இருக்குது, அதுக்கு வசதி வேணும்ல, அப்பா அம்மா பெரிய பணக்காரு, எல்லாம் லேண்ட்லார்டு, எல்லாம் ஜமீன்தாரு, பண்ணையார் அப்படின்னு சொன்னால் நம்ம அங்கே வசதியான ஸ்கூலில் வந்து முயற்சி பண்ணலாம். அங்கே கேட்குற அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ டொனேஷனை கொடுக்கலாம். அது அது நம்மளால் முடியல, ஐயோ நம்ம குடும்பம் மாதம் சம்பா சம்பளம் வருது, குடும்ப செலவுக்கு, ஃபேமிலி செலவு, டாக்டரை பார்க்கணும், மளிகை சாமான் வாங்கணும், நல்லது கெட்டது பார்க்கணும் அப்படின்றப்போ ஒரு குறிப்பிட்ட தொகை தான் இருக்கும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஸ்கூலில் தான் சேர்க்க முடியும். வசதியான ஸ்கூலில் படிக்கிறது அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வசதி இருக்கிற ஸ்கூல்லையும் படிக்கலாம். இந்த ஸ்கூலில் எல்லா வசதியும் இருக்குது. நான் பார்க்குறப்ப எல்லாம் பசங்க எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. இந்த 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 கேட்டகரியில் நல்லா சூப்பராக ஆடினாங்க பாருங்க. ஏன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால், நான் ஒரு ஆறு பத்து ஆறு இரு ஆறு கால் வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட மணி ஒன்பதே முக்காவது, பத்து மணி நெருங்க போகுது. இவ்வளோ நேரம் நான் இங்கே தான் இருந்தேன். நான் நல்லா என்ஜாய் பண்ணேன். எல்லா ஸ்டூடெண்ட்லாம் நல்லா இங்கே உங்களுக்கு வந்து பேச்சு போட்டி, நிறைய மாறு வேட போட்டி எல்லாம் நல்லா இருந்தது. நல்லா சூப்பராக என்ஜாய் பண்ணியிருந்தேன். அதனால தான் இவ்வளோ நேரம் உட்காந்தேன். இல்லைன்னா நான் சார் நான் கிளம்புறேன், ட்ரெயின் டைம் ஆயிடுச்சு, நான் ஊருக்கு சென்னைக்கு போகணுன்னு சொல்லிட்டு நான் போயிட்டுருப்பேன். இப்போ கூட கேட்டார், டான்ஸ்லாம் விளையாடுங்க நான் பார்த்துனுக்குறேன் அப்படின்னு தான் சொன்னேன். நான் நான் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணேன். நல்ல சிறப்பான ஒரு ஏரியா, நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையான இடம், ஒரு சூப்பரான ஸ்கூல், நல்ல திறமையான ஆசிரியர்கள், நல்ல உங்களுக்கு வந்து அன்பான ஒரு கரஸ்பாண்டன்ட், நல்ல நல்ல ஜாலியாக யதார்த்தமாக பேசக்கூடியவர், நிறைய பணியாளர்கள், ஸ்டாஃப்ஸ் எல்லாமே இருக்கீங்க. அவர் சொன்ன மாதிரி நல்ல பிள்ளைங்களை கொண்டு வாங்க. எந்த ஸ்கூல்லாம் கிடையாது. இப்போ நானே பார்த்தீங்கன்னா B S C botany, M S C botany, B L, M L படிச்சிருக்கிறேன். எம்எல் படிச்சு நானே வந்து என்ன பண்ணுறேன், நானே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் நானே பெரிய கான்வெண்ட்டில் படித்தேன் கிடையாது. நானே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். நான் இப்போ சினிமாவில் பாட்டு எழுதுறேன்னா நானே அதுக்குன்னு தனியாக வேணா பெரிய ஸ்கூலில் போய் பணம் கட்டி படிச்சிட்டோம்னா கிடையாது.
கவர்மெண்ட் ஸ்கூல் தான் நானும் படித்தேன். அதில் வந்து ஸ்கூல் வந்து நம்மளை வந்து நிர்ணயிக்க போகிறது கிடையாது. ரெண்டாவது, பிள்ளைங்க மத்தியில் கண்டிப்பாக இருக்கணும். பாட்டு கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டு சாலை விதிய மதிச்சு பாரு, சாவே இல்லாம நினைச்சு வாழு, வெள்ளக்கோட்டை தாண்டும் போது பச்சை விளக்க நிமிந்து பாரு. இப்போ பத்து வயசு பசங்க எல்லாம் அப்பம் பைக்கை எடுத்துக்கின்னு வீலிங் பண்ணி காட்டுதுங்க, மூணு பேரை ஏத்திக்கின்னு குடிச்சிட்டு ஓட்டாது, செல்லுல பேசாத, வேகமா போகாத, உழுந்து சாகாத. இது வந்து நான் டிராஃபிக் அவேர்னஸ் டேக்காக இருந்து கொரோனா காலகட்டத்தில் பாட்டு எழுதி தந்தேன். நிறைய பாட்டு எழுதியிருக்கிறேன். பைக்கில் ஏறி பண்ணுற ஜாலி, தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பைக்கில் ஏறி நீ பண்ணுற ஜாலி, தவறி விழுந்துட்டா ஆளே காலி. பத்திரமா போகணுண்டா நீ வீட்டுக்கு, பாத மாறி நீயும் போயிடாத சுடுகாட்டுக்கு. நான் சொன்ன மாதிரி இஎம்ஐல வண்டி வாங்கி பெருசில்ல, இஎம்ஐல வண்டி வாங்கி தரலாம், ஒரு நூறு நாள் கூட இருக்காது, வண்டி தான் வீட்டில் இருக்கும். நம்ம பையன் சுடுகாட்டில் பார்த்துட்டு இருப்பான். லைசன்ஸில் பையனுக்கு வண்டி வாங்கி கொடுத்தா என்ன ஆகும்? வண்டி இருக்கும், வண்டி பத்திரமா இருக்கும், வண்டி நீ திருப்பி விற்றுடலாம். அது ஒரு ரீசேல் இருக்குது. ரெண்டு லட்சம் கொடுத்து வண்டி வாங்கினா திரும்பி விற்றுனா ஒரு ஒரு லட்சம் கிடைக்கும். ஆனால் புள்ள கிடைக்குமா? புள்ள மீண்டும் கிடைக்காது. அதில் தயவு செய்து கண்காணிக்கணும். நீ வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எதிர் வீட்டு பையன் ஓட்டுறானே அவனை பார்த்து என் பையன் ஓட்டும், அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் பைக் வாங்கி கொடுத்தானா நான் ஒரு லட்சம் பைக் வாங்கி தரேன் அப்படின்றான். நான் கூட நிறைய ஸ்கூலில் போவேன், மொபைல் ஃபோன் செல்ஃபோன்னா யாரும் பிள்ளைங்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னுவேன் சொல்லியிருந்தேன். இப்போ நான்றேன் மொபைல் ஃபோன் தாங்க, ஆனால் நல்ல விஷயத்துக்காக கொடுங்க, தப்பான விஷயம் நீங்கள் ஓய்வு எடுத்துக்காகவோ நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும், உங்களுக்கு தொல்லை இருக்கக்கூடாதுன்றதுக்காக வந்து அந்த ஃபோனை கோயிலுக்கு தரக்கூடாது. குழந்தை ஒரு டிக்ஷனரி இருக்குது, ஒரு கால்குலேட்டர் இருக்குது, நிறைய அறிவியல் சம்மந்தமான விஷயங்கள் இருக்குது, நாட்டில் நடக்கிற டெய்லி நடப்புகள் இருக்குது, அதெல்லாம் பிள்ளைங்களுக்கு சொல்லித்தாங்க. அதை விட்டு நீங்கள் ரைம்ஸ் பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், நீ ஷா ஷார்ட்ஸ் பாரு, வாட்ஸ்அப்பில் பாருன்னா அந்த ஷார்ட்ஸ் இருக்கிறதுல கோடிக்கணக்கான ஷார்ட்ஸ் வந்துனே இருக்குது. ட்ரெயின்லலாம் உட்கார முடியல, குழந்தைங்க கையில் வச்சுக்கின்னு பக்கத்தில் உட்கார முடியல, தள்ளிக்கினே பார்க்குதுங்க. அதை பார்த்து ஒரு பலனும் கிடையாது. மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணுங்க, நல்ல விஷயங்களுக்காக பிள்ளைங்களுக்கு மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண சொல்லிக் கொடுங்க. வண்டி வாங்கி தர வேணாம், கடவுள் தந்த அழகான பிள்ளைங்க, எல்லா பசங்களும் அழகாக தான் இருக்காங்க. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சுடுவாங்க, அது எல்லா பிள்ளைங்களும் அழகாக இருக்காங்க. ஏன்னா என் பிள்ளையும் படிக்கிறப்ப நான் இங்கேருந்து என்ஜாய் பண்ணுவேன். என் பையன் ஸ்கூலில் போகிறப்போ அவன் டான்ஸ் எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணுவான், நான் பார்த்து நான் என்ஜாய் பண்ணியிருக்கிறேன். அந்த அதை வந்து என்ஜாய் பண்ணியிருக்கிறேன் நான். அதனால் வந்து ஸ்கூல் இதுதான் பெரிய ஸ்கூல், இங்கே தான் சேர்க்கணும், இங்கே தான் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு சில விஷயங்கள், ஒரு சில உதாரணங்கள். பிள்ளைங்க எல்லாமே நல்லா ஃப்ளூவெண்ட்டாக நல்லா அழகாக பேசுனாங்க. எல்லாம் அவங்க வந்து நாலேஜாக இருக்கிறாங்க எல்லாமே. ஆகையால் நான் வந்து இந்த ஸ்கூல் வந்து சார் சொல்கிறாரு, இவங்க சொன்னாங்க, அவங்க சொன்னாங்கன்னு சொல்ல வரல. நான் எங்கே படித்தாலும் ஒரே படிப்பு தான். ஆனால் நல்லா சொல்லி கொடுக்குற இந்த இடத்துல படிக்கணும். வேணான்னு வந்து யாரும் தாண்டி போகக்கூடாது. நீ அவர் சொன்னால் சேலஞ்ச் பண்ணுறாரு சார் என்னன்ட்டு, அஞ்சாவது படிக்கிற பையன் நிறைய திறமையோடு போகிறான் வெளியே. வேற ஸ்கூலில் போனால் இந்த ஸ்கூலில் வேலவா ஸ்கூலில் படிச்சியா இந்த நீ ஆறாவது ஜாயின் பண்ணிக்க அப்படின்ட்டு எந்த ஒரு இன்டர்வியூமே இல்லாத, எந்த ஒரு டொனேஷனும் இல்லாத உன்னை அட்மிஷன் பண்ணுற அளவுக்கு இங்கே நான் வந்து தயார் பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரு சில உதாரணங்களை நம்ம வந்து நேரடியாக பார்த்தோம். குறிப்பாக கரஸ்பாண்டன்ட் அவருடைய எண்ணங்கள் ஃபுல்லாக இங்கே தான் இருக்குது. ஸ்கூல்னாச்சு, பசங்க நான் படித்தாங்க, யாரா வந்தாங்களா போனாங்களா, அவர் சொன்ன மாதிரி அந்த ஃபீஸ் கலெக்ட் பண்ணிருந்தது ஒரு பத்து நாள் வேலை தான். அது ஏற்ற இருக்க அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கிக்கிறார். மீதி இருக்கிற முந்நூற்றி ஐம்பது நாளாக உங்கள் உங்களை படிப்பு, உங்கள் பிள்ளைங்க வீட்டுக்கு போகிறாங்களா இருக்கிறாங்களா, நாளைக்கு ஒரு சின்ன குழந்தைக்கு எதுவும் ஆனாலும் அவர் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் பயந்து தான் இருக்கணும். ஒரு பையன் உடம்பு சரியில்லை ஜுரம்னால அவருக்கு பயமாக இருக்கும். ஐயோ நம்ம ஸ்கூலோட பிள்ளைக்கு இது மாதிரி ஆயிடுச்சே, தான் குடும்பத்துக்கு பிரச்சனை ஆனாலும் கவலை கிடையாது, நம்மளை நம்பி ஸ்கூலில் படிப்பு கற்றுக்க வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு தைரியமாக வாங்க, நம்பிக்கையாக வாங்க, பிள்ளைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லித்தாங்க. நல்ல டிஎம் வேலவா ஸ்கூல் பத்தொம்போது ஆண்டுகள். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து வருஷம் போச்சுன்னா, அஞ்சு வருஷம் போச்சுன்னா இங்கே L K G U K G pre-KG admission கிடைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்கும். அப்படி ஒரு நிலைமை நிச்சயமாக ஒரு நாள் கண்டிப்பாக வரும். ஏன் கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்பிக்கை ஒருத்தர் சேர்றோம். நம்பிக்கைனா இந்த ஸ்கூல் பக்கம் யார் வந்து சேருவான்? ஒரு ப்ராடக்ட் நல்லா இருக்குது, ஒரு பொருள் நல்லா இருந்தால் தான் வருவாங்க. இவ்வளோ பேரண்ட்ஸு, இவ்வளோ இந்த இடத்துக்கு இந்த பில்டிங் இங்கே இருக்கிற ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற பேரண்ட்ஸ், ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற ஸ்டூடெண்ட், இந்த ஸ்ட்ரென்த்துக்கு ஏற்ற டீச்சர்ஸ், ஸ்டாஃபுங்க எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவர் சொன்ன மாதிரி பொருளாதாரம் இல்லை, நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பில்டிங் எழுப்பினாரு. அப்படியே ஒரு பத்து கோடி ரூபா கொடுத்து பாருங்க, நல்லா ஏசி ரூம் போட்டு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் ஆக்கி விட்டுறாரு. ஒரு கோடி போதுன்றாரு. ஒன்றுமே இல்லை, ஒரு ஐம்பது ஏசி இறக்கி மேலெல்லாம் கண்ணாடி போட்டு உள்ள பில்டிங்கில் ஒன்று செவுரில் இருக்க மேலே மட்டும் கண்ணாடியை போட்டு பெரிய விளம்பரத்தை போட்டு லைட்டெல்லாம் போட்டு நல்ல ஃபீஸ் வாங்கலாம். அப்படி கிடையாது. நம்பிக்கையாக உங்கள் மேலே உணர்வோட, பகுதி மக்கள் மேலே நல்ல அக்கறையோட, சமுதாயத்தோட வளர்ச்சிக்கும் நாட்டோட வளர்ச்சிக்கும் மாணவரோட எதிர்காலத்துக்கும் நல்ல ஒரு அருமையான ஸ்கூலை வந்து ரன் பண்ணுறாரு டிஎம் வேலவா ஸ்கூல். ஏன்னா அடுத்த வருஷம் என்ன கூடுவாரா என்னன்னு தெரியல, அவனுக்கு ஃபேமஸ் ஆகினே போச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் ஒன்றும் அது ரெண்டாயிரத்தி முப்பதுல ரொம்ப நெருக்கடியாக இருக்குங்க. அப்போ நிறைய இன்னும் டெவலப்மெண்ட் ஆகிடும் ஏரியாவில். கண்டிப்பாக நிச்சயமாக ஸ்கூலில் நல்லா டெவலப் ஆகி வரும். ஆகையால் நம்பிக்கையாக இருங்க, பிள்ளைங்களை ஃபாலோ பண்ணுங்க, குழந்தைங்களுக்கு நல்ல ஒழுக்கங்களை சொல்லித்தாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் நான் என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா ரொம்ப ஒரு குழந்தை வச்சுன்னு வீட்டில் மெயின்டைன் பண்ணுறதே பேஜார். அந்த ஒரு குழந்தைக்கே படாத பாடுபடுறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது குழந்தைங்கள அதெல்லாம் பரவாயில்ல, அவங்க எனக்கு வீட்டில் இருந்தால் பிடிக்கல, ஸ்கூலுக்கு தான் போகணும் அப்படின்ற மாதிரி அங்கே நம்பிக்கையோடு வராங்க. அந்த உங்கள் பிள்ளைங்களோட ஜாலியாக இருக்கிறாங்க. உங்கள் பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருந்து சும்மா கிடையாது, ஏதோ விளையாட்டு பந்து தூக்கி போட்டு ஒரு ஸ்வீட்டு கொடுத்துட்டு ஒரு மிட்டாய் கொடுத்துட்டு உட்கார வைக்கல, படிப்பு சொல்லித் தராங்க. கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் பிள்ளைங்களுக்கு படிப்பு சார். உங்களை விட அதிகமான நேரங்கள் அவங்க கூட தான் ட்ராவல் பண்ணுறாங்க. ஆகையால ஆசிரியர்களை கண்காணிங்க, ஆசிரியர்கிட்ட உங்க வந்து பிள்ளைங்களை பற்றி கேளுங்க, எப்படி படிக்கிறாங்கன்றதை வந்து கேளுங்க, நல்லா நெருக்கமாக இருங்க. இந்த பள்ளியோட அட்மினிஸ்ட்ரேஷனை நல்ல ஒரு இணக்கமாக இருங்க, நல்லா இவங்க கூட ஜாலியாக இருங்க. ஒன்றும் அஞ்சு வருஷம் விட்டுட்டு போயிட்டேன்னு இப்போ விட்டுறக்கூடாது. அஞ்சு வருஷம் முடிஞ்சிச்சா ஆறாவது வருஷம் வேணா ஸ்கூலில் சேர்த்துட்டு திருப்பி நீ ஒரு பையனை கொண்டு வரணும் இங்கே இந்த ஸ்கூலில் படிக்க வை. என் பையன் படித்தான், என் பேரன் படித்தான், எது எதுக்கோ விளம்பரம் சொல்கிறோம், நம்ம எது எதுக்கோ சொல்கிறோம். எங்கேயோ ஒரு கடையில் போய்ட்டு டீ குடிக்கிறோம், அதை ஒரு ஐநூறு பேர்கிட்ட சொல்கிறோம், இந்த கடையில் டீ நல்லா இருக்குது, டீ நல்லா இருக்குது. நம்மளுக்கு தேவையா? நல்லா கற்று தரும் ஸ்கூலை பற்றி கண்டிப்பாக நிச்சயமாக சொல்லுங்கள். அடுத்த தடவை நல்ல ஒரு அட்மிஷன் அதிகமாக எக்ஸஸ் பண்ணி வந்து கொண்டு வாங்க. மீண்டும் என்னை அழைத்தா நான் கண்டிப்பாக வருவேன். நான் இதை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டலாம் இங்கே இல்லை. நான் நான் அவர் சார்கிட்ட நான் கேட்கவே இல்லை. நிறைய நிகழ்ச்சிலாம் போனால் நாங்கள் சொல்லுவோம், நான் உடனே போயிடுறேன் உடனே போயிடுறேன்ட்டு. அப்படி கிடையாது. நான் பார்த்து மணி பத்து கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஆறு ஆறே கால் மணிக்கு நான் இங்கே வந்தேன். கிட்டத்தட்ட நாலு மணி நேரங்கள் நான் உட்காந்து தான் இருக்கிறேன். ஒரு தண்ணி கூட குடிக்கல, ஒரு டீ கூட குடிக்கல. உங்களை மாதிரி தான் உங்கள் கூட தான் நானும் உட்காந்துருக்கேன். ஆகல இந்த பள்ளியை நான் நேசிக்கின்றேன். இந்த கரஸ்பாண்டன்ட் அவருடைய அன்பான குணம் எனக்கு பிடிச்சிருக்குது. ஆசிரியரோட நல்ல எங்கள் டிசிப்ளின், அவங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. அழகான பிள்ளைங்க, திறமையான பசங்க, அவங்களுக்கு உண்டான பொறுமையாக காத்திருந்து அவங்கள கொண்டு போ போ வெயிட் பண்ணிக்கிற நல்ல சிறப்பான பேரண்ட்ஸ் நீங்கள்லாம் எல்லாம் ஒட்டு மொத்தமாக இந்த ஸ்கூலுக்கு கிடைச்சிருக்குது. விரைவில் விரைவில் இந்த மாவட்ட லெவலில், இந்த நம்முடைய தமிழக லெவலில் நிச்சயமாக இது வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் ப்ரைமரின்னு நினைக்க வேணாம். அதுக்கப்புறம் அப்படியே வந்து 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 இது ஹையர் செகண்டரி ஆகும் கண்டிப்பாக. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த எல்லா பெருமையும் இந்த ஸ்கூலை நம்பி சேர்த்த பேரண்ட்ஸ் உங்களுக்கு தான். அதே நேரத்தில் இந்த டீச்சருங்களுக்கு தான் அந்த கிரெடிட்லாம் போவோம், இந்த பணி ஸ்டாஃபுங்களுக்கெல்லாம் போவோம். ரெண்டாவது, வேற என்ன பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்க வேணாம், நம்ம ஸ்கூல் நடத்தலாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தோடு தொடங்கின கரஸ்பாண்டன்ட், அவருடைய தாயார், அவருடைய குடும்பத்தார், அவருடைய அண்ணன் தம்பி, உற்றார் உறவினர் எல்லாருக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய சார்பாக இந்த பள்ளி மாணவர்கள் நல்லா படித்து தமிழக அளவில் இந்திய அளவில் தேசிய அளவில் நிறைய சாதனைகள் படைக்க வேண்டும் என்ப என்று என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பாட்டு நான் பாடியிருப்பேன். கானா பாலா சந்தேகமாகவே இருந்திருக்கேன். அவர் வேற வருகிறார் வருகிறார்னு போட்டார். ஒரு பக்கம் நீங்கள் பயந்துருப்பீங்க, இதை சும்மா சொல்கிறப்ப கானா பாலாலாம் இங்கே எங்கே வரப்போகிறாரு அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் சார் என்னை விடவே இல்லை. என்னை ஃபாலோ பண்ணி காலையில் ஆறு மணிக்கு எனக்கு ட்ரெயின். நேற்று நைட்டெல்லாம் எனக்கு கான்டாக்ட் பண்ணுறாரு, காலையெல்லாம் கான்டாக்ட் பண்ணுறாரு. நான் வந்து என்னை விடவே இல்லை. என்னை எட்டுன்னு வந்து எனக்கு நல்ல சாப்பாடு, ஹோட்டல் நல்லா சாப்பாடெலாம் வாங்கி தந்து ரூமில் வந்து என்னை விட்டுட்டு வந்தார். அன்பான உபசரி பண்ணார் சார். வேலை அவரை மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் இந்த பள்ளி பெரிய பெரிய லெவலில் வரணும் என்ப என்பதற்குரிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே நேரத்தில் கரஸ்பாண்டன்ட் சாரோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை நான் நான் வந்து தெரிவித்து எல்லாம் கை தட்டுங்க. அவருக்கு பிறந்த நாள், அவர் அதெல்லாம் கொண்டாடுறது ஸ்கூலில் ஆனுவல் டே கொண்டாடுகிறார். ஆ பிறந்த நாள் தான் கொண்டாடுவாங்க. ஒரு பத்து பேர் ஃப்ரெண்டுங்களை வர வச்சுட்டு நல்லா சிக்கன் மட்டன்லாம் ஜாலியாக செய்துட்டு காலையில் ஒரு பத்து நிமிஷம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு ஜாலியாக இருப்பாங்க ஃபேமிலியோட. அவர் அதெல்லாம் விட்டுட்டு பிறந்த நாள்லாம் ஓரம் கட்டி வை, நம்ம இந்த ஆனுவல் டே நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்காரு. நிச்சயமாக மாற்றணும். அடுத்த தடவை இந்த இந்த ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தொடங்குறதுக்கு முன்னாடி அவரோட பிறந்த நாளை இருபதாவது வருஷம் அடுத்த வருஷம் இருபதாவது வருஷம் ஸ்டார்ட் பண்ணுங்க. முதல் கேக் வெட்டி அவருடைய குத்துவிளக்கு ஏற்றினோடனே தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சோடனே அவரோட பிறந்த நாளை முதல்ல கொண்டாடணும். எவ்வளோ இருபது வருஷத்துல என்ன பண்ணுறது? அவன் ஒரு கம்பெனியில் ஒரு மாதம் வேலை செய்ய மாட்டேன்றான். ஒரு மாதம் ஒரு கம்பெனியில் நிலையாக நிற்க மாட்டேன்றான், ஒடியாந்துறான். ஒரே மாதம் ஒரு சம்பளம், ஒரு மாதம் சம்பளம் முழுமையாக வாங்க மாட்டேன்றான். பத்து நாள் வீட்டில் உடம்பு சரியில்லைன்றான், வயிறு வலிக்குதுன்றான், ஸ்கேன் எடுக்க போனேன்றான், எவ்வளோ பிரச்சனை சொல்லுங்கிறான், வேலைக்கே போக மாட்டேன்றான். ஆனால் இருபது வருஷம் பத்தொம்போது வருஷமா பிள்ளைங்களோட பிள்ளைங்கள பெரிய பிள்ளைங்கள பெரிய பிள்ளைங்களை எப்படின்னா வந்து ட்ராவல் பண்ணிடலாம். சின்ன குழந்தைங்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ இவங்களோட என்ன தெரியும் இவனுக்கு, எங்கே இருக்கிறேன்னே தெரில. ஸ்கூலில் இருக்கிறேன்னா தெரியுது அவனுக்கு, என்ன நிகழ்ச்சின்னு தெரியாது. வருங்காலத்தில் ஒன்று ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு யூடியூப்பில் பார்த்தா தான் சிரிப்பாங்க. அவங்களே சிரிப்பாங்க. பாதி பேர் அழுதுங்கிறானுங்க, வேஷம் போட்டு வந்து பசங்கெல்லாம் அழுதுங்க. இப்போ தெரியாது, வருங்காலத்தில் யூடியூப்பில் பார்ப்பானுங்க நம்மளாம் இது. இப்போ என் ஃபோட்டோ கூட காட்டுவாங்க வீட்டில், சின்னதாக இருப்பேன். யார் கல்யாணத்துலாம் எங்கள் அம்மா தூக்கின்னு போயிருப்பாங்க. அந்த கல்யாணத்தில் என்ன எடுத்துருப்பாங்க, சின்னூண்டாக இருப்பேன் ஃபோட்டோ, எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். அது மாதிரி இதுதான் இவங்களோட வரலாற்று பதிவுகள். வேலவ ஸ்கூல் இந்த திருப்பத்தூர் பகுதியில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்ற நம்பிக்கையோடு நான் வந்து உங்கள் அனைவரும் இங்கே வாழ்த்துகின்றேன். நிறைய பாட்டு, சினிமா பாட்டு நிறைய பாட்டு பாடுகிறேன். அட்டகத்தி திரைப்படத்தில் நான் பாடின பாட்டு தான் வாழ்க்கையில் மாற்றம். நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா, ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா, பிறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா, பிறர் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா, உல்லாச வாழ்க்கையில பணத்தை சேர்க்க முடியுமா? உதாரியாக வாழ்ந்த குடும்பம் நடத்த முடியுமா? கடற்கரையில மணலை எடுத்து என்ன முடியுமா? வரும் கனவுகளை ஒளிப்பதிவு பண்ண முடியுமா? கண்ணால பார்த்ததெல்லாம் சொந்தமாக்க முடியுமா? பின்னால நடப்பதான் இப்ப சொல்ல முடியுமா? நடுக்கடலில் கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா? பிறந்த பின்னே கருவறைக்கு செல்ல முடியுமா? பிறர் மனதில் உள்ள ரகசியத்தை சொல்ல முடியுமா? இல்லை பார்த்துருப்பீங்க சினிமாவில் இந்த பாட்டை யாரோ ஒருத்தன் பாடுறான்னு நினச்சிருப்பீங்க. பத்து வருஷம் முன்னாடி, பதினோரு வருஷம் முன்னாடி இந்த பாட்டெலாம் ஹிட் ஆகுமா, யாரோ ஒருத்தன் கத்தினுக்கிறான்னு நினச்சிருப்பீங்க. எது எப்படியோ உங்கள் மத்தியில் அந்த என்னுடைய வாய்ஸ், என் குரல் ஒரு வித்தியாசமான குரல் வந்து உங்கள் உங் அந்த குரலால் நீங்கள் ஈர்க்கப்பட்டு ஏதோ ஒரு லெவலில் நானும் வந்துட்டேன். நானும் திரைப்படத்தில் முடிஞ்ச அளவுக்கு நிறைய என்னால் சமூக ரீதியான பாடல்கள் நிறைய பாட்டு நான் வந்து பாடுகிறேன். எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்குது. திறமை இல்லாத மனுஷனை கடவுள் படைப்பதே கிடையாது. திறமை இல்லாத கடவுள் இங்கே உலகத்துக்கு என்னத்துக்கு அவனுக்கு என்ன வேலை இருக்குது? திறமை இல்லாத மனுஷன் இந்த உலகத்துக்கு படைப்பே கிடையாது. கடவுள் படைக்க மாட்டார். ஏதோ ஒரு வகையில் திறமை இருக்கும். பாட்டு பாடுவான், பேச்சு போட்டு பெரியா இருப்பான், விஞ்ஞானியா இருப்பான், வக்கீலா இருப்பான், டாக்டரா இருப்பான், இன்ஜினியரா இருப்பான், ஒரு பெரிய கடவுள் சித்தரா இருப்பாங்க, நல்ல டான்சரா இருப்பாங்க. ஆக திறமை இல்லாதவங்களை கடவுள் கண்டிப்பா இந்த உலகத்துல படைப்பது கிடையாது. ஆனா திறமை என்பது தனி, படிப்பு என்று எல்லாருக்கும் பொதுவானது. படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரே புக்கு தான். நீ பணம் பத்து லட்சம் ஃபீஸ் கட்டினா உனக்குனா கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருவாங்களா? கிடையாது. அதே புக்கு தான் நீ படிக்கணும். நீ க கிழிஞ்சு போன துணி போட்டு போகிற ஸ்கூலுக்கு உனக்குனா த கஷ்டமான பாடம் தரப்பாங்களா? கிடையாது. எல்லாருக்கும் அதே புக்கு தான். எந்த ஸ்கூலாகட்டும் எந்த இதுவாகட்டும் சிலபஸ் எல்லாருக்கும் ஒன்று தான். அதனால் இவங்களாம் வந்து வருங்காலத்தில் மிகப்பெரிய ஆளாக வருவாங்க. மூன்று மாணவர்கள் இங்கே படித்து, அதான் பத்தொம்பது வருஷம் முன்னாடி பதினஞ்சு வருஷம் முன்னாடி படிச்சவங்க இங்கே மருத்துவர்களாக ஆயிருக்கிறாங்க. அவங்க இப்போ நான் அன்றைக்கு முடிச்சுட்டு முடி முடிக்கிற நேரம் இப்போ அவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் இருக்கும். இங்கே போனோம் அங்கே போனோம், நிறைய ஃபைனல் வந்து நிறைய ப்ராக்டிக்கல் இது போல் விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் வந்து அவங்க வர முடியல. அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த ஸ்கூலோட பேசிக் அவங்க தான். மூணு பேர் டாக்டர் ஆகிறாங்க. இந்த வருஷம் மூணு பேர் இன்ஜினியர் ஆகிடுவாங்க. அடுத்த வருஷம் ஒருத்தர் ஐஏஎஸ் ஆவார், ஒருத்தர் ஐபிஎஸ் ஆவார். இதுதான் ஸ்கூலு. எத்தவனுமே ஐம்பது பேர் ஆகிய டாக்டர் ஆகிட முடியுமா? ஐம்பது பேர் ஐபிஎஸ் ஆகிட முடியுமா? முடியாது. அதில் வந்து மறக்காம இந்த நிகழ் நிக நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் யார் அது?
இது ஸ்கூல், இது ஏன்னா இது கோயில் திருவிழாவா, இது ஸ்கூல். இது நல்லா மடக்கி வச்சு நீ வீட்டில் போய் நைட்டு ஓதணும். இது வந்து எல்லாம் அந்த கஷ்டப்பட்டு நான் சும்மா ஜாலிக்காக வந்திருக்காங்க, இல்லை ஐம்பதாயிரம் ரூபாய் டிக்கெட்டாக கொடுத்து வந்துக்கிறாங்க கிடையாது. பிள்ளைங்களோட படிப்பு, பிள்ளைங்களோட எதிர்காலம் குறித்து வருத்தத்தோட மனசு ஒரு பக்கம் ஜாலியாக சிரிச்சுன்னுக்கிறாங்க, இருந்தாலும் ஒரு பக்கம் மனசு கஷ்டம். நம்ம பிள்ளை நல்லா படிக்குமா, நம்ம பிள்ளை பெரிய ஆளாக வருவானா, நல்லா ஒழுக்கமாக இருப்பானா, நல்ல பையனா சமூகத்தில் வருவானான்ட்டு கண்டிப்பாக அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். வேலை வேலவா ஸ்கூல் வந்து உங்களுக்கு எப்போதும் வந்து துணை இருக்கும் என்பதை நான் அந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு ஒரே ஒரு பாட்டு மட்டும் நான் இந்த மெட்ராஸ் என்ற திரைப்படத்திற்காக நான் எழுதி பாடிய பாடல் ஒரு பாடலை வந்து பாடி நான் நிறைய இன்னும் நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் இருக்குது. நீங்களே யாரும் கோச்சிக்கூடாதுல்ல, நான் மூணு ஹவராக உங்களுக்காக வெயிட் பண்ணதில்ல. ஆ உங்களுக்கு நீங்கள் உங்கள் டான்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். மூணு மூணு மூன்று ஹவர் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணேன், நாலு ஹவர். அதில் நிறைய பாட்டு ஹிட் பாட்டெலாம் கொடுத்துருப்பேன். சூது கவ்வும் திரைப்படத்துக்காக தான் அந்த நான் எழுதின பாட்டு. காசு பணம் துட்டு மணி மணி, நல்ல வாயன் சம்பாதிச்சதை நார வாயன் துண்ணுறேன், கணக்கு போட தெரியாதவன் காசை வாரி அரிக்கிறேன், கரன்சி நோட்டு கட்டு என் கண்ணு ம கண்ணு ரெண்டை மறைக்குது, நாய் வித்த காசு கூட லொல்லு லொல்லு குறைக்குதுன்ற அந்த பாட்டு நண்பா எழுதின சூது கவும்.